வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் நூற்று எழுபத்து ஆறு புதன்கிழமை ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். பிரபல முன்னாள் அரசியல் தலைவர் மகேந்திரன் நல்லோர் வட்ட அலுவலகம் வருகை. ஏப்ரல் எட்டு செவ்வாய்க்கிழமை பிரபல அரசியல் முன்னாள் தலைவர் திரு மகேந்திரன் சென்னை சூளைமேட்டில் உள்ள நல்லூர் வட்டத்தின் அலுவலகம் வந்தார். அங்கு நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் ஆகியோர் வரவேற்றனர். நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் சார்பாக தஞ்சையில் நடைபெறவிருக்கும் கருத்தரங்கிற்கு அழைப்பு விடுத்ததோடு நாட்டின் இன்றைய சூழலில் கட்சி, சித்தாந்தம் போன்ற அடையாளங்களுக்கு அப்பாற்பட்டு ஒன்றிணைந்து செயல்படுவது அவசியம் எனவும் அதற்காக தாம் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை எனவும் தெரிவித்ததாக திரு அன்பு தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தின் செயல் திட்டம், தொடர் முயற்சிக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டதாக திரு அன்பு மேலும் தெரிவித்தார். ஏப்ரல் பனிரெண்டு தமிழக ஆளுமைகள் சந்திப்பிற்காக புதுச்சேரியில். ஏப்ரல் ஆறு அன்று புதுச்சேரியில் மாநில மாவட்ட பொறுப்பாளர் ஆரோக்கியதாஸ் முதலாவதாக திரு கீர்த்திவாசன் காவல் ஆய்வாளர் சைபர் கிரைம் அவர்களையும் புதுச்சேரி ஜிஓ ரெஸ்டாரண்ட் மற்றும் மெர்க்குரி சேனல் உரிமையாளர் திரு பிரகாஷ் அவர்களை சந்தித்து மதுரையில் ஏப்ரல் பனிரெண்டு நடைபெறவிருக்கும் தமிழக ஆளுமைகள் சந்திப்பிற்கு அழைப்பு விடுத்தபோது இருவருமே மகிழ்ச்சியுடன் தங்களது வருகையை உறுதி செய்ததாகவும், அடுத்ததாக கடலூரில் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி அமைப்பின் நிறுவனர் திரு சி கே அசோக்குமார் அவர்களை சந்தித்து அழைத்தபோது அவரும் தமது வருகையை மகிழ்ச்சியுடன் உறுதி செய்ததாக திரு ஆரோக்கியதாஸ் தெரிவித்தார். நெல்லையில் மண்டல சந்திப்பு. தாமிரபரணி ஆறு தூய்மை பணியில் நவில சுப்பிரமணியம், பேராசிரியர் பழனித்துரை, அருள் பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமையன்று திருநெல்வேலி மண்டல சந்திப்பு நடைபெற்றது. நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம், பேராசிரியர் பழனித்துரை, திரு அருள் பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மக்கள் சக்தியின் அவசியம் குறித்தும் நல்லூர் வட்டத்தின் செயல்பாடு குறித்தும் பேராசிரியர் பழனித்துரை ஐயா விளக்கமாக பேசினார். அதில் நம் தாமிரபரணி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு நல்லபெருமாள், கோபாலசமுத்திரம் தாசில்தார் திரு செல்வம், முகநூல் நண்பர்கள் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திரு டேவிட், திரு லோகநாதன் அவர்கள் மற்றும் சேப்டர் பள்ளி முன்னாள் மாணவர்களான திரு இஸ்மாயில், திரு வரதன், திரு நடராஜன், திரு உலகநாதன், ஆலங்குளம் டயர் வியாபாரம் செய்து வரும் திரு முருகேசன், மேலும் நம் தாமிரபரணி கல்லிடைக்குறிச்சி திரு செந்தில், திரு சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நமது ஆறு நமது பொறுப்பு என்ற நம் தாமிரபரணி அமைப்பின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது திரு லூர்து அவர்கள் உருவாக்கிய சாலையோர பூங்கா, ஆயிரம் கால் மண்டப படித்துறை சுத்தம், மரக்கன்றுகள் நடுதல் ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதாக நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட் தெரிவித்தார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி கலாம் ஜோதி பொறுப்பாளர் மாதவன் கரூர் பயணம். சென்னையிலிருந்து ஏப்ரல் நான்கு இரவு புறப்பட்டு கரூர் சென்ற கலாம் ஜோதி மாநில பொறுப்பாளர் மாதவன் அபிராமி ஸ்ரீதர் அவருடன் இணைந்து வள்ளுவர் கல்லூரி கலாம் ஜோதி மாணவி ஜானகி அவர்களை அவரது இல்லத்திலும், திருச்சி ஆண்டவர் கல்லூரி கலாம் ஜோதி மாணவர் கவிபரமன் அவர்களையும் சந்தித்து கல்லூரி மாணவர்களை சமூக உணர்வு உள்ளவர்களாக உருவாக்க கலந்துரையாடியதாக மாதவன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் குளித்தலை சாய் வித்யாலயா பன்னாட்டு பள்ளி மாணவர்களின் அறிவியல் கண்காட்சியை பார்வையிட்டதாக மாதவன் மேலும் தெரிவித்தார். உள்ளாட்சி தேர்தல் லட்சிய வேட்பாளர்களுக்கான ஏழாவது பயிற்சி முகாம் மதுரையில். தமிழகத்தில் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க அடுத்து நடைபெறவிருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் ஆயிரம் லட்சிய வேட்பாளர்கள் இடம்பெற செய்ய நல்லோர் வட்டம் உள்ளாட்சித்துறை முடிவு செய்துள்ளது. அப்படிப்பட்ட லட்சிய வேட்பாளர்களுக்காக இதுவரை ஆறு முகாம்கள் நடைபெற்று முன்னூற்று ஐம்பது பேர்கள் பயிற்சி பெற்று அவரவர்கள் ஊராட்சியில் மக்கள் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த முகாம் மே மாதம் பத்து, பதினொன்று தேதிகளில் இயற்கை எழில் நிறைந்த மதுரை செசி வளாகத்தில் நடைபெறவிருக்கிறது. இந்த முகாமில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தமது ஊராட்சியிலிருந்து குறைந்தது ஐந்து நபர்கள் கொண்ட குழுவாக வரவேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் மூலம் தமிழகத்தில் ஆயிரம் ஊராட்சிகளை மக்களுக்கான உள்ளாட்சி நிர்வாகத்திற்கு தொடர்ந்து நல்லோர் வட்டம் வழிநடத்தும். இந்த பயிற்சியில் குழுவாக கலந்து கொள்ளவிருப்பவர்கள் கீழ்க்கண்ட எண்களை தொடர்பு கொண்டு கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து கலந்து கொள்ளலாம் என்று நம்பிக்கை பஞ்சாயத்துக்கள் துறை மாநில பொறுப்பாளர் திரு காவி பழனிசாமி தெரிவித்தார். H T T P S slash forms dot Google. Tamil Nadu முழுவதும் தனது பஞ்சாயத்தை எல்லா துறைகளிலும் எல்லா விதத்திலும் வளர்ச்சி பெற்றதாக ஆக்க வேண்டும் என கனவுடன் யோசித்து அதற்காக உள்ளாட்சி தேர்தலில் பஞ்சாயத்து தலைவர் பொறுப்புக்கு வேட்பாளராக நேர்மையான முறையில் களம் காண விருப்பம் உள்ள இளைஞர்களுக்காக கலாம் ஆண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மே மாதத்தில் பத்து பதினொன்று இரண்டு நாள் தலைமை பண்பு முகாம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கூகுள் படிவத்தில் பதிவு செய்பவர்களை நல்லோர் வட்ட பொறுப்பாளர்கள் தொடர்பு கொண்டு உறுதி செய்யப்பட்ட பின் இருநாள் முகாமில் பங்கேற்க வாய்ப்பு பெறுவார்கள். குறிப்பாக ஒரு கிராமத்தில் இருந்து குறைந்தபட்சம் ஐந்து பேர் கொண்ட குழுவாக பதிவு செய்யலாம். தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம். கிராமக்களம், நல்லோர் வட்டம்.
வத்தலகுண்டுவில் வற்றாத ஈரநெஞ்சன் ரஞ்சித். தேனி மாவட்டத்தில் மருந்தகத்தில் பணிபுரியும் முப்பத்தெட்டு வயது இளைஞர் ரஞ்சித் தன்னால் இயன்ற அத்தனை சமூகத்திற்கான பணிகளையும் செய்து வருகிறார். குறிப்பாக இரத்த தான முகாம் நடத்துவது, இதயத்தில் ஓட்டை ஏற்பட்ட நபர்களின் சிகிச்சைக்கு உதவுவது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு உடை வழங்குவது மற்றும் அவர்களை காவல்துறை உதவியுடன் காப்பகத்தில் சேர்ப்பது, இதுவரை நூற்றி எழுபத்து ஆறு நபர்களை சேர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலைவாழ் மக்கள் குழந்தைகளுக்கு உடைகள் பெற்று வழங்குவது, நாய்கள் இறப்பின் அவைகளை எடுத்து நல்லடக்கம் செய்வது போன்ற எண்ணற்ற பணிகள் செய்து வருகிறார். நேற்றைய தினம் வத்தலகுண்டுவில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரை கண்டறிந்து அவரை குளிப்பாட்டி முடித்திருத்தம் செய்து புதிய ஆடையை அணிய செய்துள்ளதாகவும், திரு ரஞ்சித் அவர்கள் இந்த பணிகளுக்காக யாரையும் எதிர்பார்க்காமல் தன்னந்தனியாகவே சளைக்காமல் செய்துள்ளார் என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். தொடர்ந்து லட்சிய ஆசிரியராக வாழும் லெனின். சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் லெனின் அவர்கள் தான் பரிசு பெற்ற தொகையில் மாணவிகளுக்கு திருக்குறள் வினாடி வினா போட்டி நடத்தி சான்றிதழ், திருக்குறள் புத்தகம், பதக்கம் வழங்கி மாணவர்களின் தமிழ் ஆர்வத்தை தூண்டி லட்சிய ஆசிரியராக திகழ்ந்து வருவதாக செல்வி ஹரிஸ்வேதா தெரிவித்தார். லட்சிய ஆசிரியர் திரு லெனின் அவர்களுக்கு லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.